சொல்லி சொல்லி சாப்பிட வச்சாச்சு. மசாலா கறி வேணுமா? நானா செஞ்சேன். எப்படி நல்லா இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கு.
கலர் சூப்பராக இருக்குல்ல? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தம் பிரியாணிங்க. தம் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க காட்டுறேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சிம்மில் வச்சுருக்கேன். முடிய போகுது. தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பப்பிக்கும் ஜானுக்கும் சோறு வெறும் கறி சோறு, உப்பு கம்மியாக போட்டு, சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு கறி சோறு வேக வச்சு கொடுத்தேன். ஜான் ஓரளவுக்கு சாப்பிட்டான். பப்பி சுத்தமாக சாப்பிடல. ஏன்னா பிரியாணி வேணும்னு சொல்லிட்டு எங்கே வந்து படுத்திருக்கான் பாருங்க பப்பி. என்னடா பப்பிக்கு பிரியாணி வேணுமாக்கா? ம் ம் வால் மட்டும் ஆடுவோன்னே. பிரியாணி கிடையாது பப்பிக்கு, பிரியாணி இல்லை. வந்தாச்சு. இங்கே பாருங்க, பப்பிக்கு பிணைஞ்சி வச்ச சோறு அப்படியே இருக்கு பாருங்க, சாப்பிடவே இல்லை. ஜானாவதும் ஓரளவுக்கு சாப்பிட்டாங்க பாருங்க. ஜான் சாப்பாடு அவன் சாப்பிட்டு வச்சிருக்கான். பப்பி சாப்பிடவே இல்லை சுத்தமாக. ஜான் எங்க? பப்பி ஜான் எங்கடா? ஜானை காணும். இங்கே வந்து படுத்துட்டான். நான் கிச்சன்ல இருந்து வந்துட்டேனா, அவனும் இங்கே வந்துட்டான். ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. மொபைல்ல படம் பார்க்குறியா? படமா காமெடியா?
Video.
A to D வீடியோவா? அந்த ஜான் வந்துட்டான். ஜான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களடா நீ? பப்பி ஐஸ்கிரீம் சாப்பிடல, அவனுக்கு பிரியாணி தான் வேணும். என்னடா? என்னதுமா? யாருமா? சரி, வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். கங்கு இல்லைன்றதுனால சுடு தண்ணி வச்சு மேலே தம் வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கீழே வச்சிடுறேன். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? தம் பிரியாணி, பாஸ்மதி ரைஸ் பிரியாணி.
குலையாம இருந்தா சரி.
சூப்பராக வந்திருக்கு.
ம்.
நல்லா இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கு.
கலர் சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இன்னைக்கு தான் ரைஸ் வந்து குழையாம வந்திருக்குதுங்க. நான் செஞ்ச பாஸ்மதி ரைஸ் பிரியாணி. எப்போ செஞ்சாலும் ஒன்று குழஞ்சிரும், களி மாதிரி வந்துடும். இன்னைக்கு தான் நல்லா இருக்கு, உதிரி உதிரியா இருக்கு.
ஸ்மெல் சூப்பரா இருக்கு. அதான் பப்பி அது கறி வெந்துட்டு இருக்கும் போதே இங்க வந்து படுத்துக்கிட்டான் பப்பி. அவனுக்கு அந்த கறி வேண்டாமா, பிரியாணி வேணுமா.
ம். <laughs>
சரி, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எல்லாம் பிரியாணி சாப்பிட வாங்க. தயிர் வெங்காயம் நறுக்கி தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிட்டு சாப்பிடலாம். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, மணி 4 ஆயிடுச்சு. ஜான் வந்துட்டான், பிரியாணி ஸ்மெல்லுக்கு ஜான் வந்துட்டான். ஜானுக்கு வந்து பப்பி வந்தாச்சு, ரெண்டு பேரும் வந்தாச்சு. பிரியாணி வேணுமா ரெண்டு பேருக்கும்? வேணுமா பிரியாணி வேணுமாடா? இப்ப கறிச்சோறு வேண்டாமா உங்களுக்கு? அது வேஸ்ட் ஆகும். பப்பிக்கு போட்டு பப்பி மோந்து கூட பார்க்கல, அப்படியே வச்சிட்டான். இவன் அந்த கறி மட்டும் சாப்பிட்டுட்டு சோறை வச்சுட்டான்.
<laughs>
வேஸ்ட், ரெண்டு பேருக்கு சேர்த்து செஞ்சது வேஸ்ட். பேசாம பிரியாணியே சேர்த்து செஞ்சிடலாம். இதுதான் சாப்பிடுவாங்க இன்னைக்கு, இன்னும் சோறு சாப்பிட மாட்டாங்க. ஓகே, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும்னா.
ம்.
பத்தியா எப்படி தம் வச்சேன் இன்னைக்கு?
ம்.
இந்த ரெசிபி எப்படி பண்றது?
அது அந்த அரிசி இன்னும் அப்படியே கிடக்கு.
அதை எடுக்கல, இன்னைக்கு வாங்கிட்டு வந்த அரிசி தான் எடுத்தேன். 1 கிலோ கரெக்டா அளவு வேணும் அப்படின்ட்டு 1 கிலோ அந்த இது போட்டேன். 1 கிலோ அரிசிங்க, 1.5 கிலோ சிக்கனு, 2.5 கிலோ.
ம். மற்ற மசாலா அதெல்லாம் சேர்த்தா அது வெயிட் போடுங்க.
மசாலாலாம் என்னச்சுன்னா என்ன என்ன போட்டேன்? இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் இது வெங்காயம் தக்காளி, அது வெங்காயம் தக்காளி தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் எலுமிச்சம்பழம்.
வெங்காயம், தக்காளி. வெங்காயம், தக்காளி.
எலுமிச்சம்பழம் 2 பிழிஞ்சு முக்கால்வாசி ஊற்றிட்டு காவாசி வச்சுட்டேன். ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால. ஓகேங்க, இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா என்ன இன்னொரு நாள் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் இன்னைக்கு எப்படி வருதுன்னு டெஸ்ட் பண்றதுக்காக பண்ணேன். சூப்பரா வந்திருக்குங்க. சரி, நீ உங்க அப்பாவும் சாப்பிட்டுட்டு அங்க தாத்தாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
ம்.
என்ன டேஸ்ட் பாக்குறியா?
ம். ம்.
டேஸ்ட் பார்க்கலாம், டேஸ்ட்.
நீங்கள் முதல்ல டேஸ்ட் பாருங்கள், அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன்.
சூடா இருக்கு. கறி நல்லா வெந்துருச்சு, அப்பதே நான் பார்த்துட்டேன், அந்த அமுக்கி பார்த்தேன். சோறு நல்லா உதிரி உதிரியா நல்லா இருக்கு. ஆரிச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
ம்.
சூப்பரா இருக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு டேஸ்டா வரும்னு. சரி எப்படி வருதோ செஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனா நல்லா வந்திருக்குதுங்க, சூப்பரா வந்திருக்கு. இவ்வளவு சூப்பரா வரும்னு தெரிஞ்சிருந்தா நான் ரெசிபி எப்படி எப்படி செய்யறதுன்னு எடுத்துருந்துருப்பேன் வீடியோவை.
அடுத்த தடவை வீடியோக்குன்னு செய்யும்போது கரெக்டாக வராது.
ஆமா, நான் யதார்த்தமா செய்யும் போது நல்லா வரும், வீடியோக்குன்னு செய்யும் போது நல்லா வராது. சரி, ஓகே, நாங்க சாப்பிட போறோம். நான் நெக்ஸ்ட் எப்பாவது எடுக்கும்போது பிரியாணி செய்யும் போது இது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? ஓகே பாய், நான் சாப்பிட போறேன். நான் சாப்பிட உட்காரவும் அவன் பப்பி வந்துட்டான் பாரு. ஜான் வந்து உட்காந்துட்டான்.
கறி இல்லை
பிரியாணி வேணுமாக்க? பிரியாணி அந்த பிளேட் எடுக்கிறியா? அவன் பிரியாணி வேண்டாமா, கறி வேணுமா?
அவனுக்கு, அவங்களுக்கு போட்டதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
இங்க இருக்கு இந்த பிளேட்டு. இப்பதான் பப்பி இந்த பிளேட் எடு.
இந்த பிளேட்டா?
இப்பதான் பப்பி சாப்பிட்டான். சொல்லி சொல்லி சாப்பிட வச்சாச்சு. மசாலா கறி வேணுமா?
ஆ, சாப்பிட்றானா?
இவனும் சாப்பிடுவான். அப்படியா?
ஆஹா, இப்போதான் கறி போர் அடிச்சிருச்சு நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
வெறும் கறி வேண்டாமா, மசாலா கறி வேணுமா? பிரியாணில உள்ள கறி.
ஓ, வெறும் கறி தான் போர் அடிச்சிருச்சு.
ஈரடா ஈரடா தரேன்.
மசாலா கறினா நல்லா இருக்கும். இல்லை இல்லை, எச்சி சோறு தான் நல்லா இருக்கும் போல.
நான் சாப்பிட வேண்டாமா?
எச்சி சோறு.
வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சான். இதுதான் வேணுமா? இந்த கறி தான் வேணுமா?
ஜானி, பாசுமதி சிக்கன் பிரியாணி நம்ம வீட்டில்
டேய், உங்களுக்கே கொடுத்தா நான் வெறும் சோறு சாப்பிடுவாடா?
அதிசயமா பாசுமதி அரிசி.
உங்களுக்கு சோறு வேண்டாமா, கறி மட்டும் வேணுமா? உங்களுக்கு ஏன் கீழே போட்ட? சூப்பர்.
ம்.
நானா செஞ்சேன் எப்படி? baiveetu biriyani மாதிரி இருக்கு.
baiveetu biriyani மாதிரியா? எங்க பாப்போம்.
ஆமா,
இவன் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவான்.
நிறைய சாப்பிட்டாங்க, அப்பவே சாப்பிட்டாங்க.
அப்போ போதும். சோறு சாப்பிடட்டும். வெறும் கறியா முழுங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
சோறு வேண்டாமா, மசாலா இருக்கு, கறி தான் வேணுமா? சோறு வேண்டாமா?
நல்லா சோறுல பிணைஞ்சு போட்டோம்னா கறியை மட்டும் சாப்பிட்டுட்டு சோறை வச்சாச்சு ரெண்டு பேரும்.
போதும்டா, நிறைய சாப்பிட்டீங்க. நான் சாப்பிடணும், நான் வெறும் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நானும் சாப்பிடணும்.
சாப்பிட்டு போதும்டா, நான் மேலே உட்காந்து சாப்பிட்றேன், கீழே உட்காந்தா என்னை சாப்பிட விட மாட்டாங்க.
சரி, டாட்டா.